Thank you, thank you, thank you very much.
Income வருமா இல்லாட்டி எதனா
இன்கம் வரும் சார். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து
One bag, one time.
Hmm, yeah.
No, you reuse.
ம்ஹும்.
మేడం, ఇది గ్రామ పంచాయతీ.
గ్రామ పంచాయతీ.
గ్రామ పంచాయతీ. పదిహేను రోజులు.
మొత్తం ఇది మొత్తం బయటకు వచ్చేస్తాయి.
ఇది
இது நமக்கு கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் கிட்ட நமக்கு வந்து ஈல்டு இருந்துட்டே இருக்கும்.
வருதா?
அப்படிங்கறது மாடல் காட்டுறதுக்கு வந்து இப்போ அதெல்லாம் பாத்தீங்கன்னா வாழை மட்டையிலேயே நம்ம பண்ணிருக்கோம்.
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
இது இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாஸ்டிக் இல்லாம வாழை மட்டையிலேயே
వాము இதுல వాము అరటి కాదు, వాము వాము.
అరటి.
ఓ, ఇది ఇది ఓకే.
வாழை பட்டையிலேயே நம்ம பண்றது க்ரோ பேக். இது அப்படியே வந்து பூமிக்குள்ள நட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து
ఓకే, ఆ. చూడండి ఇక్కడ.
இலை பிரண்டை, இலை பிரண்டை.
ప్లాస్టిక్ లో இருந்து
போதல்.
வெள்ளப்பரண்டை అంటే?
అరటి போதல்.
வெள்ளப்பரண்டை అంటే?
ఇది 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 వాము కదా, ఇది వాము.
కప్పరిల్లాకు అంటాం కదా మనం.
కప్పరిల్లాకు.
కప్పరిల్లాకు.
వామాకు ఇది.
వామాకా?
కప్పరిల్లాకు. ఆ, நல்லா இருக்குமா இது? ஓகே ஓகே. ஆமா, ரொம்ப சுட இருக்குதுல்ல இதெல்லாம்.
நல்ல பன்னெண்டு மணி வெயில்.
இப்போ அந்த டைம்.
இதெல்லாம்
அவங்களே வந்து யார் யாருக்கு தேவையோ அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. யாரு காலேஜ் பசங்க வந்துட்டு அதுல காயின் போட்டு அப்படின்னா இங்க பாருங்க, அந்த லேயருக்குள்ள வந்து நமக்கு கீழே வரும். இந்த மாதிரி மாடல்.
వెదురుతో చేస్తారు ఇదంతా కూడా. உங்க பஞ்சாயத்துக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது, இல்லாட்டி நீங்க ஜஸ்ட் உங்க இன்ட்ரெஸ்ட்?
நான் நானா இப்படி பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி பண்ணுறியா? கண் தெரியல உனக்கு? கஷ்டப்பட்டு நட்டுக்கிறாங்க அதை.
మనం గుంట తీయి గుంట తీయి అంటున్నాం కదా, గుంట తీసి దరిద్రం పెట్టుకోకుండా ఇంటి ముందు.
అసలు ఒక మాట చెప్పాలి.
வேல்யூ ஆடட் பொ பொருட்களாக பண்ணுறது, இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் போயிட்டு அதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணி அதில் வருமானம் ஈட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லேடிஸ், ஏசி மெக்கானிக், தையல் ம- பயிற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விமன்ஸ் பண்ணி அதில் அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து முன்னேற்றிட்டு இருக்காங்க.
అంటే ఉమెన్ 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 సపోర్ట్ తో వీళ్ళు రకరకాల ఎక్స్ట్రా
ஆஹ் நம்மளோட பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா மகிழா சபா, பாலர் சபா, முதியோர் சபா இதெல்லாமே இருக்கு. பிஎல்சி பஞ்சாயத்து அதுதான் சொல்லிட்டேன், நாலு பஞ்சாயத்து.
పంచాయత్ లెర్నింగ్ సెంటర్ இருக்குது.
பயோடைவர்சிட்டி நம்ம பஞ்சாயத்துல தான் முதல் முறையா பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது இது அஹ், சட்டத்திலேயே இருக்கு. நம்மளோட பஞ்சாயத்துல என்ன மாதிரியான ஊர்வன பரப்பன இதெல்லாம் அதாவது
மஷ்ரூம் கல்டிவேஷன், எக்ஸ்ட்ரா ஹெர்பல் ரொம்ப வெரி நைஸ், வெரி இன்னோவேட்டிவ். நீங்க செய்வீங்க. உங்களுக்கு எல்லாம் பஞ்சாயத்து பஞ்சாயத்து. Thank you, thank you.
நீங்கள் அழைக்கும் நபர்.